Tamil Janam செய்திகளுக்காக நிவேதா. தொடர்ந்து இந்நேரத்திற்கான தொடர் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அதற்கு முன்பு ஒரு அண்மை செய்தியை பார்ப்போம். சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் நடைபெற்று வரும் ஆலோசனைக் கூட்டத்தில் PMK தலைவர் அன்புமணி உரையாற்றி வருகிறார்.
வராத, நீ சிவில் கோர்ட்டுக்கு போ.
அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
உடனே வெளியில வந்து வெற்றி வெற்றி வெற்றி. அட படுபாவீங்களா, என்னையா வெற்றி உனக்கு, எங்க வெற்றி? இந்த வடிவேல் ஒரு படத்துல அப்படிதான் பண்ணுவான், இந்த காமெடி பீஸ் மாதிரி. வெற்றி வெற்றி வெற்றி, என்ன வெற்றி? உன்னை சிவில் கோர்ட்டுக்கு போக சொன்னாங்க, அவ்வளவுதான். ஐயா கிட்ட போய் ஐயா வெற்றி இப்படி அப்படின்னு ஐயாவுக்கு தெரியுமே, குழந்தை மாதிரி இருக்கிறார் ஐயா. அப்படியா, ஆ சூப்பர். உடனே ஒரு அறிக்கை, அறிக்கையில் என்ன இருக்குன்னு அவருக்கும் தெரியாது, ஐயாவுக்கு தெரியாது. ஒரு பேர்ல ஒன்று வரும், அவர் பேர்ல லெட்டர் ஒன்று வரும். இந்த மாதிரி ஐயா இன்னைக்கு ரொம்ப மனதளவில் பலவீனமாக இருக்கிறார் ஐயா இருக்கிறார். அதை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இவங்களுடைய வேலை திட்டங்கள்லாம் அதை செயல்படுத்திக்கிட்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா திமுக தான் காரணம். திமுக தான் காரணம். 100 விழுக்காடு காரணம், இந்த நிலைக்கு காரணம் திமுக, திமுகவுடைய கைகூலிகள். இவங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கிறான், சாக்கடை ஒருத்தன் இருக்கிறான். அவன் தினம் சாக்கடை சாக்கடை இப்படி எப்படி இருக்கும், அப்படி சாக்கடையா தான் இருக்கும். எல்லாம் எவ்வளவு வாங்கியிருக்கிறான், எப்படி வாங்கியிருக்கிறான், யார்கிட்ட வாங்கியிருக்கிறான், எல்லாம் தெரியுது. இருக்குது இருக்கு, உங்களை எல்லாம் இருக்குது. சும்மா இவங்களுக்கு என்ன ஒன்னே ஒண்ணு, நம்ம அருள் சொன்னது மாதிரி, பசுமை தான் அருள் சொன்னது மாதிரி, என்ன இவங்களுக்கு என்னன்னா மீடியா வச்சுட்டு இருக்காங்க. அந்த மீடியாவில் திமுக மீடியான்னு கொஞ்சம் இருக்கு. பொதுவான மீடியா நியூட்ரல் மீடியா தான், அப்படியா? நியூட்ரல் மீடியா தான் பொதுவா. அதுல திமுக மீடியா கொஞ்சம் இருக்கு. அந்த திமுக மீடியா மூலமாக இவங்க தினம் அந்த வாந்தி எடுக்கிறது, அப்படியே மீடியா முன்னாடி போய் பொய்ய சொல்லி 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 அதுபடி போய், அது நீங்க என் தம்பிகளோ என் தங்கைகளோ நிர்வாகிகள் யாரும் நம்பாதீங்க. அந்த கன்றாவிலாம் நம்பாதீங்க. வெறும் பொய்ய சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அது உங்க நம்பி அதை பார்த்து பதிவு போட்டுக்கிட்டு அது பதில் சொல்லிக்கிட்டு உங்க மனசுலலாம் அதெல்லாம் நீ மாட்டம். என்ன இன்னொரு 3 மாசத்துல தேர்தல் வருது. இந்த தேர்தலுக்கு நீங்கள் தயாராகுங்கள். நம்ம கூட்டணி வெற்றி பெறணும், வெற்றி பெறும், அதுல சந்தேகமே கிடையாது. கட்சி நம்ம கிட்ட தான் இருக்கு, இன்னும் இருக்கும். சின்னம் நம்ம கிட்ட தான் இருக்கு, அதுக்கு பிறகும் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு எந்த சந்தேகம், இப்படி இருந்தா அப்படி சொல்றான் இப்படி சொல்றான், இவங்களுக்கு வேற வழி இல்லை. பாரு, எனக்கு பாரு, என் வாயிலே இவங்க அவங்க நம்ம பேச வேண்டியது ரொம்ப உண்மையிலேயே எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. அவங்கன்னு சொன்னா யாரு சொல்லணும்? திமுக தான் நம்ம சொல்லுவோம். அவங்க துரோகிகள், இந்த எதிரிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா திமுக எதிரி, ஐயாவை சுத்தி இருக்கிறவனுங்க துரோகி.
இப்படி அதனால வேற என்ன இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூட்ட முடியுமா, காமிக்க முடியுமா? நிர்வாகிகள் இருக்குதா, அங்கே இருக்குதா? இப்படி எல்லாமே கட்சி நம்ம கிட்ட தான் இருக்கு, எல்லாம் இருக்குது. அதனால் அவங்க இது மாதிரி மீடியாவில் வச்சுக்கிட்டு தான் தினம் பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி பிரச்சாரம் பண்ணுறாங்க. இப்போ சொன்னாங்க, மேடையில் பேசுனாங்கல்ல, இவ்வளோ நமக்கு நிர்வாகிகளை அடித்து மண்டையை உடச்சி இங்கெல்லாம் ஃப்ராக்சர் பண்ணி கேஸு அவன் மேலே இருக்குது, அவனை கைது பண்ணலன்னா என்ன அர்த்தம்? திமுக முழுக்க அவங்கள டேக் ஓவர் பண்ணிடுச்சு. அதனால இந்த தேர்தல் திமுக தோல்வி அடைய வேண்டும், படுதோல்வி அடைய வேண்டும். அதை இங்க இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளும் உறுதி செய்ய வேண்டும். இன்னொருத்தர் இருக்கார், ஐயாவுடைய சட்ட ஆலோசகர். அப்பா சூப்பர் பண்றார், நல்ல நமக்காக நல்ல வேலை செய்யறார் அவர், நமக்காக நல்ல வேலை செய்யறார். ஐயாவுக்கு சட்ட ஆலோசகர் ஒருத்தர் இருக்கார், பாண்டிச்சேரிக்காரர். அவர் மேல அவங்க அண்ணன் ஒரு வழக்கு போட்டிருக்காரு, அவர் தங்கச்சி அவர் தம்பி என்ன நல்ல அபகரிப்பு வழக்கு போட்டிருக்கிறாரு. அவர் ஐயாவுக்கு அவர் என்ன யாருன்னா ஒரு மெஜிஸ்ட்ரேட்டா இருந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி மெஜிஸ்ட்ரேட் வேலையிலிருந்து தூக்கிட்டாங்க அவரை. எதுக்கு? கரப்ஷன் சார்ஜஸ், ஊழல் குற்றச்சாட்டு வேலையிலிருந்து எடுத்துட்டாங்க. இவர் தான் ஐயாவுக்கு சட்ட ஆலோசகர். எப்பா இவங்கெல்லாம் கழிச்சி கட்டி எல்லாம் பண்ணி போட்டோம். அதனால இதெல்லாம் விட்டுடுங்க. இப்போ இன்னும் ஒரு 20 நாள்ல நமக்கு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வருது. இந்த ஆங்கில புத்தாண்டுக்கு பிறகு நமக்கு பொங்கல், தை பொங்கல் வருது. இந்த கழிச்சி கட்டதெல்லாம் ஒதுக்கி கிதுக்கி ஓரம் கட்டி நம்ம தெளிவான இப்போ நீர் நம்மிடம் இருக்கிறது, அதெல்லாம் நம்ம வேகமாக நம்ம முன்னேறுவோம், வேகமாக நாம் அணுகுவோம். இந்த தேர்தல் மட்டுமில்லை, அரசியல் களத்திலே நாம் இருப்போம். அரசியல் களம் நமக்காகவே அமைந்திருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது, அரசியல் வெற்றிடம் இருக்கிறது, தலைமை வெற்றிடமும் இருக்கிறது. அதை நாம் நிரப்ப வேண்டும். ஏன்னா ஒரு காலத்தில் நம்முடைய சோகால்ட் கல்ட் ஃபிகர்ஸ் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ம வீரர் காமராஜ் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள், கலைஞர் எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள்லாம் இன்னைக்கு யாரும் இல்லை. அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். அந்த இடத்தை நாம் நிரப்ப வேண்டும், நாம் அந்த இடத்தை பிடிக்க வேண்டும். நமக்கு எல்லாம் தகுதிகளும் இருக்கு, திறமைகளும் இருக்கு, திட்டம் இருக்கு, செயல் திட்டம் இருக்கு, எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.